அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் ஆர் சூடாமணி அவர்களுடைய கதை தான். ஆம், மீண்டும் எழுத்தாளர் சூடாமணி அவர்களுடைய சிறுகதை தான் இன்றைக்கும். புவனாவும் வியாழ கிரகமும். தலைப்பிலேயே இது என்ன கதையாக இருக்கும் அப்படின்னு பெரும்பாலான பேர் வந்து யூகிச்சிருப்பீங்க. அதனால் நேரடியாக வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை வந்து ஒரு சாலையில் மகிழ்வுந்து கார் ஓட்டிகிட்டு இருந்த ஒருவர், அவர் சொல்வதாக இந்த கதை வரும். திடீர்னு ஒரு உந்துதல், அங்கே நின்றுட்டு இருந்த அவருக்கு நான் லிஃப்ட் கொடுத்தேன். மவுண்ட் ரோட்டோட அந்த பெட்ரோல் நிலையத்தில் பெட்ரோல் பில் வாங்கிட்டு முன்கார்களோட வரிசை களைவதற்காக காத்துட்டு இருந்தேன். அப்போது எதிர பஸ் நிறுத்தத்தில் அவர் நின்றுக்கிட்டு இருந்தார். ஒரு ஐம்பது வயசு இருக்குமா. வேட்டியும் சட்டையும் வேர்வையில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற, அந்த அகன்று விட்ட முன்னெற்றி வெயிலில் பளபளக்க, செருப்பு பாதங்களில் அவ்வப்போது அதுக்கு இதுக்குமா கணம் மாற்றியபடி முகத்தை தொடச்சிக்கிட்டே, அக்கள் இடுக்கில் ஒரு கருப்பு தோல் பையை அடிக்கடி சரிப்படுத்திக்கிட்டு, கண்கள் தொலைவில் பதித்த கோலத்தில் நின்ன அவரை பார்த்தபோது ரொம்ப நேரமாக அவர் பஸ்ஸுக்காக காத்திருக்காரு அப்படிங்கிற உணர்வு எனக்குள்ள வந்துச்சு. நிறுத்தத்தில் வேற யாருமே இல்லை. இந்த பதை பதைக்கிற வெயிலில் ஒத்தையா அனாதை போல நின்றுட்டு இருந்தது எனக்கு என்னவோ பண்ணுச்சு. முந்தைய இருக்கக்கூடிய ரெண்டு காரும் போன பின்னாடி என்னுடைய அம்பாசிடர் காரை முன்னே செலுத்தி பெட்ரோல் போட்டுக்கிட்டேன். பங்குக்கு வெளியே ஓட்டிட்டு வந்து மெதுவாக அவர் பக்கத்தில் நிறுத்தினேன். ஜன்னலுக்கு வெளியே தலையை நீட்டி, எக்ஸ்கியூஸ் மீ, சாருக்கு எங்கே போகணும்? அவரோட முகத்தில் அதிர்ச்சி வெளிப்படையாகவே தெரிஞ்சுது. என்னடா இது, யாருன்னே தெரியாத புத்தம் புது மனுஷன் நின்று விசாரிச்சா வரக்கூடிய ஒரு புரியாமை தான் அவருக்கும். அதில் ஒரு சின்ன கலவரம் வேற. ஓங்கிய கையோட முன்னே எதிர்விளைவு போல் உடல் தானா சற்று பின்வாங்குச்சு. யாரு சார், யாருன்னு தெரியலையே. எனக்கும் உங்களை தெரியாது சார். எதிர் பங்குக்கு பெட்ரோல் போடுறதுக்காக வந்தேன். ரொம்ப நேரமாக நீங்கள் நின்றுட்டுருக்கிறத பார்த்தேன். ரெண்டு பேரும் ஒரே வழியில் போகிறதா இருந்தா உங்களை ஏற்றி கொண்டு போகலாம் அப்படின்னு தோணுச்சு, அவ்வளவுதான். அவர் குழப்பத்தோட என்ன பார்த்தாரு. கொஞ்சம் லூசோ அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். பக்கத்திலிருந்து பார்க்கும்போது அவர் முகத்தில் ஐம்பதோட அடையாளங்கள் இல்லை. அந்த அவசர வழுக்கையும் மெலிஞ்சு ஒரு களைச்சி போன தோற்றம் நிச்சயில வயதால் வந்தது கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. என் பேர் ராஜசேகர், எஸ்டி ராஜசேகர், சரவணா எக்ஸ்போர்ட்ஸில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னு என்னோடய வேலெட்டை எடுத்து என்னுடைய பெயர் அட்டையை உருவி அவர்கிட்ட நீட்டினேன். சேச்சா, இதெல்லாம் எதுக்கு? இல்லை, நான் நெஜ சரக்குன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லை, ஏதோ கடத்திட்டு போகிற ஆளுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டா? சொன்ன உடனே அவர் பயங்கரமாக சிரித்தார். அவருடைய பற்கள் பளீர்னு மின்னுச்சு. என்ன கடத்திட்டு போக என்ன இருக்குது? நான் என்ன லட்சாதிபதியா, இல்லை அரசியல் புள்ளியா, இல்லை இளம்பெண்ணா? இருக்கிற இடம் தெரியாத ஒரு அன்னாடங்காட்சி ஆம்பளை.
என்னால் அந்த சிரிப்பை பார்க்க முடியல. ரொம்ப நேரமாக பஸ்ஸுக்கு நிற்கிறீங்க இல்லையா, அதனால தான் அப்படின்னு. பழக்கம்தான். எங்கே போகணும்? தீநகர் திருமலை தெருக்கு. காரில் ஏறிக்கோங்க அப்படின்னு முன்பக்க கதவை திறந்தேன். வேணாம் சார், பாவம் நீங்கள் எங்கே போகணுமோ. அவரோட கண்கள் தொலைவில் அப்படியே எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. சார் நானும் அங்கே தான் போகிறேன், பஷுலுல்லா ரோட்டுக்கு தான் போகிறேன், உங்களை இறக்கிட்டு போகிறேன். இது உங்களுக்கு வீண் சிரமம் சார். ஒரு சிரமமும் இல்லை, எனக்கு கம்பெனிக்கு கம்பெனியாச்சு. எத்தனை நேரம் தான் வெயிலையே நின்று கஷ்டப்படுவீங்க. இன்னைக்குன்னு பார்த்து கொடை கொண்டு வர மறந்துட்டேன், அதுதான் தப்பாயிருச்சு. அவரோட கண்கள் மறுபடியும் சாலையை தேடிச்சு. பஸ்ஸு வர்ற சுவடே இல்லை. சார் பஸ்ஸுக்காக காத்திருந்து பிரயோஜனமே இல்லை, திடீர்னு ஏதாவது ஸ்ட்ரைக்காக கூட இருக்கலாம், பேசாமல் ஏறிக்கோங்க சார். சார் நீங்கள் நிஜமாக தான் பஷுலுல்லா ரோட்டுக்கு போகிறீங்களா? சும்மா ஏறி உக்காருங்க சார், பேசுகிறதையெல்லாம் வண்டியில் போய்கிட்டே பேசுவோமே. அவருக்கு இன்னும் தயக்கம். ஆனால் நின்று நின்று அந்த களைச்சி போன கால்கள் அவருக்கு முன்னாடியே சம்மதிச்சிருந்தது. காரில் ஏற வந்தவர் கொஞ்சம் நின்று, என்னோட பேர் மகாலிங்கம், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் கிளர்க்காக இருக்கேன் அப்படின்னாரு. அந்த அறிமுகத்தால் தமக்கும் ஒரு நிஜத்தன்மையை கொடுத்துக்கிற மாதிரி. அப்புறம் ஏறி பக்கத்தில் எனக்கு அருகில் இருக்க இருக்கையில் உக்காந்தாரு. நான் கதவை மூடிட்டு வந்து உக்காந்து வண்டியை கிளப்புனேன். என்ன சார் ரொம்ப முக்கியமான பை போல் இருக்குது அப்படின்னு பேச்சுவாக்கில் கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி இன்னும் இறுகி பற்றிட்டாரு. அப்படி என்ன உள்ள பொருள் இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே, சார் ஜாதகம் சார், என் பெண்ணோட ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு சிரிச்சாரு. ஒரு சராசரி கீழ் நடுத்தர வர்க்க குடும்பஸ்தனுக்கு இதை விட முக்கியமான பொருள் வேற என்ன சார்? வண்டி ஓட்டத்தில் உள்ள வீசின காற்று, அதையும் மீறி அவரோட முகத்தில் வேர்வை மின்னுச்சு. ஒவ்வொரு வேர்வை துளியும் பெண்ணோட அப்பா அப்படின்னு பறைசாற்ற மாதிரியே இருந்துச்சு. சட்டுன்னு எண்ணம் தடப்பட்டுச்சு. நானும் ஒரு பெண்ணோட தந்தை தான். ஆனால் வெயிலில் நிற்கிற வேர்வை இல்லை, வேர்வை நெடிக்கு பதிலாக ஆஃப் சேவிங் லோஷன் போட்ட அந்த நெடி தான் என்கிட்ட. கைத்தறி வேட்டிக்கு பக்கத்தில் என் டெரின் பேண்ட்டு, கால் நீட்டிலால் லேசாக கலன்று தொங்கிய செருப்புக்கு அருகில் என்னுடைய பளபளக்கும் ஷூஸ். எனக்கு ஒரு பெண் இருக்கா, நிரஞ்சனின்னு பேர். உங்கள் பெண்ணோட பேர் என்ன? புவனேஸ்வரி, புவனான்னு கூப்பிடுறது. நிரஞ்சனியை நிக்கி டிக்கி அப்படின்னு கூப்பிடுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை. திருமலை தெரு வீட்டில் அவள் ஜாதகத்தை கொடுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு தொடர்ந்து சொன்னார். என்ன சார் தெரிஞ்ச இடமா? இல்லை இல்லை, ஆஃபீஸில் ஒருத்தர் மூலமாக கேள்விப்பட்டது தான், ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னார். சரி புவனா ஜாதகத்தை கொண்டு போய் கொடுப்போம், பிராப்தம் இருந்தால் நடக்கட்டுமேன்னு கிளம்புனேன்.
வீட்டு நம்பர் தெரியுமா சார்? ம் தெரியும் அப்படின்ட்டு அவர் பையோட ஜிப்பை இழுத்து திறந்து சில காகிதங்கள் எடுத்து புரட்டி பார்த்தாரு. நாலு மூலையிலையும் மஞ்சள் தரவுன ஜாதக கண்ணில் பட்டுச்சு. இன்னும் என்னென்னவோ காகிதங்கள், போக வேண்டிய முகவரியும் அதுக்குள்ளே இருந்திருக்கும். நண்பர் ஏதாவது கடிதம் கொடுத்துருக்கலாம், இல்லை வேறு விஷயங்களை பற்றினதாக இருக்கும். நேராக பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டினேன். ஒரு சிகப்பு சிக்னல் நின்ன போது அவர் சொன்னார், இதை பார்த்தீங்களா அப்படின்னாரு. தலையை திருப்பினேன். சின்ன காகித உரைக்குள்ளேருந்து பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் எடுத்து நீட்டினாரு. சார், இதுதான் புவனா. பிரமாதமான அழகு அப்படின்னு சொல்ல முடியாட்டியும் அந்த முகத்தில் பால் வடிஞ்சது. நல்லா பெரிய கண்கள், கண்ணங்கரிய கூந்தலை தலையோடு சேர்த்து கோந்து போட்டு ஒட்ட வச்ச மாதிரி அழுத்து வாரி பின்னி இருந்த தலை, சின்ன ஒற்றைக்கல் தோடு, கருப்பு வெள்ளை படத்தில் கருப்பாக தெரிஞ்சதுனால சிகப்பு கல்லாக இருக்கலாம், நிச்சயமாக வைரம் இல்லை. அந்த நெத்தி போட்டு அந்த பால் வடிகிற முகத்துக்கு கொஞ்சம் பெருசு தான். கொஞ்சம் ஒப்பனை பண்ணியிருந்தா இன்னும் ரொம்பவே அழகாக இருப்பா. இதுதான் புவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர்ந்த புன்னகையோட என்னோட முகத்தை பார்த்தார் மகாலிங்கம். சார், ரொம்ப லட்சணமாக இருக்கா. என்ன வயசாகுது? போன டிசம்பருக்கு பத்தொன்பது முடிஞ்சிட்டுது. சார் பத்தொன்பது தானா? அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு என்ன சார் அவசரம்? அப்படிங்கும்போது மனசுக்குள்ளே இருபது முடித்த என் நிக்கி டிக்கி எம்பிஏ முடித்ததுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது ஃபாரின் டிகிரி வாங்கணும்ப்பா அப்படின்னு சொன்னது என்னோட நினப்புக்கு வந்துச்சு. என்ன அவசரமாகுதுவா? வரன் பார்க்க ஆரம்பிச்சதையுமே கல்யாணம் கூடி வந்துடுமா சார்? புவனா பதினெட்டு முடிச்சதையுமே அவள் ஜாதகத்தை எடுத்துட்டு நான் கிளம்பியாச்சு. இது வரைக்கும் ஒரு இடமும் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படத்தை மறுபடியும் உரையிலிட்டு தோல்பையில் வச்சுக்கிட்டாரு. சார், பதினெட்டு வயசுல ஒரு பெண் இன்னும் குழந்தை தான் சார். அது அவ எந்த மாதிரி குடும்பத்தில் பிறக்கிறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து. சட்டுன்னு மண்டையில் யாரோ ஓங்கி அடித்த மாதிரி இருந்தது. எதுவுமே நான் பதில் சொல்லலை. இப்போ பச்சை விளக்கு எரிஞ்ச உடனே மறுபடியும் வண்டியை கிளப்பினேன். கலைவாணர் சிலையை தாண்டி போயிட்டு இருந்தோம். என்னால் ஆனது அவளை ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சுட்டேன். அதுக்கு கீழே ஒரு பொண்ணும் பையனும் இருக்குது. பொண்டாட்டி வீட்டில் இருந்தபடியே தையல் வேலை செஞ்சு நாலு காசு சம்பாதிக்கிறா. இருந்தாலும் ஒரு பெண்ணோட கல்யாணத்தை நடத்துறதுனா லேசா? மாப்பிள்ளைங்களுக்கு ஆன விலை குதிரை விலை இல்லை. என்ன செய்ய போறனோ? அதுக்காக பெண் குழந்தைய கல்யாணம் செய்யாமல் வச்சுக்க முடியுமா? பேச பேச மறுபடியும் அவர் குரல்ல முகத்தில் ஒரு களைப்பு போத்திக்கிச்சு. அந்த வண்டியோட சுக பிரய பிரயாணத்தையும் தாண்டி திருமலை தெருவில் ரெண்டு வீடுகள் தள்ளியே இறங்கிட்டாரு. சார், நான் காரில் வந்து இறக்குறத அவங்க பார்க்க வேணாம் சார். பணக்காரன்னு நினச்சிட்டு ஏதாவது ரேட்டை ஏற்றிட போகிறாங்க. அப்போ வரட்டுமா சார்? லிஃப்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ இன்னைக்கு கார் சவா சவாரி பிராப்தம் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார் கதவை ஒரு வினாடி தடவி கொடுத்துச்சு அவரோட கை. சார் வரேன் சார் அப்படின்ட்டு கைகளை குவித்து வணங்கினாரு. நானும் வணங்கினேன். சரக் சரக்குன்னு அந்த செருப்பு கால்கள் விரைவாக அந்த தெருவில் நடந்து போச்சு. நான் என் அம்பாஸ்டர் காரை மயிலாப்பூர் திசையில் செலுத்தினேன். தொழிலதிபரான ஒரு நண்பரை பார்த்து வர்றதுக்காக.
பெண்ணோட லட்சியம் ஈடேறக்கு கடவுளை பிரார்த்திப்பதை தவிர இப்படிப்பட்டவர்கள் காதிலும் போட்டு வைக்கிறது நல்லது தானே. பஷிலுல்லா ரோட்டில் எனக்கு எதுவுமே வேலை இல்லை. கடவுளோட அருள் பூரணமாக இருந்தது. நிக்கி டிக்கி நிர்வாக பட்டம் உயர்ந்த முறையில் பெற்றா. அப்புறம் நண்பரோட தொழில் நிறுவனத்தில் கம்ப்யூட்டர் டிப்ளமோ வாங்கி மாணவர் விசாவில் அமெரிக்கா போய் கம்ப்யூட்டர் விஞ்ஞானம் பயின்று பட்டம் வாங்கி ஒரு ஒரு வருஷம் வேலையும் பார்த்துட்டு இந்தியா திரும்பினா. இன்னைக்கு பெங்களூரில் ஒரு பெரிய கம்பெனியில் அதிகாரியாக இருக்கா. கணவனும் அவளுக்கு நிகராக ஃபாரின் பட்டம் பெற்ற ஒரு என்ஜினியர். நாலு லட்சத்தில் நான் வளைச்சி போட்ட மாப்பிள்ளை. குடும்ப நலத்திட்டப்படி அவங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை. அப்பா அம்மாவோட செல்லம் எல்லாத்துக்கும் ஒரே வாரிசான குட்டி நிக்கி கான்வென்ட்டில் ஆங்கிலம் மிளட்டிகிட்டு இருக்கா. என்னையும் கடவுள் கைவிட்டுல. என் திறமையில் நான் முதல்ல கம்பெனி ஜிஎம்மாக இருந்தேன். அதுக்கப்புறம் டைரக்டரில் வருவேன். இப்போ பொருளாதார நிபுணன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம். ஐம்பத்தெட்டு வயசில் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றுட்டு சொந்தமாக நிக்கி ஃபைனான்ஸ் அப்படின்னு கம்பெனி தொடங்கி இன்னைக்கு செல்வத்தில் கொழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட மனைவி கொளுத்துற வெயிலில் கூட பட்டு சேலையை தவிர வேற எதையுமே உடுத்த மாட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள்கள் சீனா ஜோட் நகை, ஆம்ஸ்ட்ராம் வெட்டமைஞ்ச ப்ளூ ஜஹார் வைரந்தான். நாங்கள் இப்போ வசிக்கிறது பம்பாயில். மூணு வருஷத்துக்கு ஒரு முறை சென்னை வர்றோம். இங்கே சொந்தக்காரங்க இருக்காங்க. அது இல்லாமல் தமிழ்மொழி சகஜமாக புழங்குற காற்றை சுவாசிக்கணும், மெரினா பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை தான். என்னதான் நீரிழிவு பத்தியமும் தலை நிறைய மறைக்க கோத்ரேஜ் முடிசாயமும் எனக்கு வந்து சேர்ந்துட்டாலும் இளம் பருவத்தோட அந்த நினைவலைகள் மயக்கம் எல்லாரையும் போலயே என்னையும் கவர்ந்து இழுத்துச்சு. அப்படியே மனைவிக்கு பட்டு ஜவுளி எடுக்க காஞ்சிபுரம் போக வேண்டியது இருந்ததும் ஒரு காரணம்தான். இன்னைக்கு மறுபடியும் என் மேலே சென்னை காற்று வீசுது. பெட்ரோல் போட்டுக்கிறதுக்காக பங்கில் காருக்குள்ளே உக்காந்துருந்தேன். அம்பாஸ்டர் போய் மாருதி வாய் இப்போ மாருதி வாங்கி அதுவும் போய் இப்போ காண்டஸாக வாங்கியிருக்கேன். இங்கே சென்னையில் தான் போன வாரம் வாங்கினேன். இனி பம்பாய்க்கு அனுப்பணும். புது காரில் முதல் நீண்ட பயணம் கோயிலுக்காக இருக்கட்டும் அப்படின்னு நாளை காலையில் மனைவியோட ஊர்லேருந்து வந்திருக்க மக குடும்பம் எல்லாரோட மாங்காடு போகிறதா ஒரு திட்டம். அதுக்கு தான் பெட்ரோல் டேங்கை நிரப்பிக்கிறதுக்காக இங்கே வந்திருந்தேன். கொஞ்சம் நேரமாக மாதிரி இருந்தது. அப்படியே இறங்கி நின்று சாலையை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஜன நெரிச்சல், பல்வேறு இரைச்சல், வாகன மிகுதி, கட்டட உயரம், சென்னை வேகமாக தான் மற்ற முன்னணி மாநகரங்கள் கூட போட்டி போட்டுட்டு இருந்துச்சு. வீடு பார்த்தா வீடு தோறும் உச்சியில் டிஷ் ஆண்டனா, இரவும் பகலும் காது செவிடுபட கேபிள் டிவி, ஸ்டார் டிவி, எல்லா நகரத்தோட முகமுமே ஒன்று தானா? ஆனால் சாலையில் யோ இன்னாயா வீட்டில் சொல்லிக்கிட்டா வந்துட்ட சாவு கிராக்கி தலைபையா கஸ்மாலாம் அப்படின்னு ஒரு கார் ஓட்டுநர் பாதசாரதி பார்த்து கூவிக்கிட்டே போன இனிய மெட்ராஸ் தமிழ் இதை சென்னை அப்படின்ற அடையாளத்தை எனக்கு காட்டுச்சு. விஸ் விஸ்ன்னு குறுக்கு நெடுக்குமா பஸ்ஸும் டாக்ஸியும் ஆட்டோவும் காரும் பாஞ்சு பாஞ்சு அப்படியே ஓஞ்சதில் கிடைச்ச கனநேர இடைவெளி இதில் தெளிவாக ஒரு காட்சி அப்படியே என்ன கண்ணில் பட்டுச்சு.
அவர் சித்திர வேர்வையில் வேட்டியும் சட்டையும் நேரம் மாற மாற அங்கே நின்றுட்டு இருந்தார். அக்கில் அடங்கிய கருப்பு தோல்பை, அது ஒரு பஸ் நிறுத்தம். புருவங்கள் மேலே கையை அண்டை கொடுத்து அடிக்கடி தொலைவில் தேடுற அந்த கண்கள் நிச்சயமாக அவர் ஏற வேண்டிய பஸ்ஸை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவசரமாக கருப்பு கண்ணாடி அகற்றிட்டு நல்லா உற்று பார்த்தேன். சந்தேகமே இல்லை. என்ன பெயர் சொன்னார்? சொக்கலிங்கம். இல்லை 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 ராமலிங்கம். முன்னாடி முழுக்க வழுக்கையாயிருச்சு. ஆனால் அந்த முகச்சாடை நல்லாவே அடையாளம் தெரிஞ்சுது. ஒரு கணம் என் மூளை சுருன்னு சுழன்றுச்சு. ஒருவேளை அந்த குறும்புக்கார சிறுவன் யாராவது கடிகாரம் உள்ள வேணுனே பின்னோக்கி திருப்புற மாதிரி சாலைக்கு இந்த பக்கம் பெட்ரோல் பங்கில் நான், அந்த பக்கம் பஸ்ஸுக்காக காத்து நிற்கிற அவரு. இதே காட்சி எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆமாம்மா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி இதே காட்சி. இதே மாதிரி நான் பெட்ரோல் பங்குக்கு இந்த புறம், அவர் பஸ்ஸுக்காக அந்த புறம். பதினஞ்சு முறை காலண்டர் மாறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாமாங்கம் போயிட்டு வந்துருச்சு. நாடு ஆறு பிரதமங்களை அதுக்குள்ளே பார்த்தாச்சு. உலக அரங்கில் ஒரு வல்லரசு மறைஞ்சிருச்சு. இருபத்தெட்டு ஆண்டுகள் சிறைவாசத்துக்கு பின்னாடி ஒரு சுதந்திர வீரருக்கு விடுதலை கிடைச்சது. வியாழ கிரகத்தை நோக்கி அமெரிக்கா பல கோடி மில்லியன் கிலோமீட்டர் பாய்ந்தோடி போயிருச்சு. அவர் இன்னமும் அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருக்காரு. நான் தலையை உலுக்கிக்கிட்டேன். காலத்தை மீண்டும் ஒழுங்குக்குள்ளே கொண்டு வந்தேன். பெட்ரோலை போட்டுக்கிட்டு காரை நேராக அவர்கிட்ட ஓட்டி போய் நிறுத்தினேன். இறங்கி கை குவித்து புன்னகையோட, சார் சௌக்கியமா சார், என்ன தெரியுதா அப்படின்னு கொஞ்சம் திடுக்கிடலோட நான் முன்னாடி எப்படி பார்த்தேன் அதே மாதிரி தான் இவரும் பார்த்தாரு. குழப்பத்தில் புருவங்கள் உயர்ந்துச்சு. புருவ முடியல ஒரு வெள்ளை இலை கண்ணில் பட்டுச்சு. தலை வழுக்கிய தவிர முகத்தில் நிறைய கோடு. சார் நான் தான் ராஜசேகர், எஸ்டி ராஜசேகர். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு லிஃப்ட் கொடுத்தனே, ஞாபகம் இல்லையா? அவருக்கு உடனடியாக ஞாபகம் இல்லை அப்படிங்கிறது அந்த காளி முகத்தில் தெரிஞ்சுது. கைகள் அந்த தோல் பைய இன்னும் இறுக்கமாக பற்றிக்கிட்டு அந்த செயலால் சட்டுன்னு நினைவு வந்து குலுங்கி தெளிவு பெற, சார் உங்கள் பேர் மகாலிங்கம் தானே அப்படின்னு. ஆமாம் சார், முன்னாடி ஒரு தரக்கா நீங்கள் பெண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு திருமலை தெருவுக்கு போக வேண்டி இருந்தப்ப நான் காரில் கூட்டிகிட்டு போனேனே, ஞாபகம் வந்துருச்சுங்களா? இப்போ வாங்க என் கூட, எங்கே போகணுமோ இறக்கி விடுறேன். லேசாக ஞாபகம் வருது. நீங்கள் ஆ பஷிலுல்லா ரோட்டுக்கு போகிறதா சொன்னீங்க தானே? எஸ் எஸ் அதே தான் சார். போனீங்களா?
எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நல்ல ஆளு சார் நீங்கள். சார் வாங்க காரில் ஏறிக்கிங்க, பேசிகிட்டே போவோம் அப்படின்னு வண்டியோட முன்கதவை திறந்து பிடிச்சேன். உங்கள் பேர் என்னன்னு சொன்னீங்க? எஸ்டி ராஜசேகர். ஏறிக்கிங்க சார். உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம்? ஒரு சிரமமும் இல்லை. இல்லை சார், நான் இப்போ சிந்தாதிரிப்பேட்டைக்கு ஒரு அட்ரஸ்க்கு போகணும், நானும் அந்த பக்கமாக தான் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த முறை அவர் சிரிச்சிட்டாரு. ஆனால் அந்த பல் முன்னாடி பளீர்னு மின்னலிட்ட மாதிரி இப்போ இல்லை, மின்னலை. அதுக்கு கூட ஒரு முதுமை வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சார், இருந்தாலும் இப்போ என்னோட பஸ் வந்துருமே. வரட்டுமே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிற ஒரு பழைய நண்பருக்கு கம்பெனி கொடுக்கறதா நினச்சி வாங்களேன். அவருடைய சோர்ந்து போன அந்த முகம் என்னோட அழைப்பை ஏற்றுக்கொள்ள துடிச்சுது. ஆனாலும் பண்பாடு மறுபடியும் ஒரு தொலைவில் தேடிச்சு. அவருக்கு தேவையில்லாத ஒரு பஸ் வந்து நின்று போயிடுச்சு. சார் பஸ்ஸை பற்றி மறந்துடுங்க சார், வண்டியில் ஏறுங்க சொல்கிறேங்க, கார் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, ராங் சைட் போலீஸ்காரன் பார்த்தா பிடிச்சிக்குவான் சார். சார் சார் ஏறுங்க சார் சீக்கிரம். Thanks அப்படின்னு சொல்லிட்டே முன்னாடி பக்கம் ஏறி உக்காந்து மூக்கு கண்ணாடியை கலட்டி அதையும் முகத்து வேர்வையும் சட்ட துணியால் தொடச்சிக்கிட்டு மறுபடியும் கண்ணாடியை அணிஞ்சுக்கிட்டாரு. வெயில வரும்போது கொடை கொண்டு வந்திருக்கணும், மறந்துட்டேன் அப்படின்னாரு. நான் கதவை மூடிட்டு சுற்றி வந்து ஓட்டுநர் இருக்கையில் உக்காந்துக்கிட்டு, சார் எங்கே போகணும் அப்படின்னு. பெரியார் சாலையில் திரும்பி பிரிட்ஜ் தாண்டி மேலே போகணும். நான் காரை செலுத்த ஆரம்பித்தேன். இருண்ட கார் ஜன்னலுக்குள்ளே ஏர் கண்டிஷனர் குளிர்ச்சி ரொம்ப இதமாக இருந்தது. கொஞ்ச நேரம் ரெண்டு பேருமே பேசலை. அவர் தூங்கிட்டாரோ அப்படின்னு நான் நினைக்க தொடங்கியில, நான் ரிட்டையர் ஆயிட்டேன் அப்படின்னாரு. ஆ இருக்கணும், பதினஞ்சு வருஷம் ஆச்சு இல்லை அப்படின்னு சொன்னேன். மனைவி மூணு வருஷத்துக்கு முன்னாடி காலமாயிட்டா. ஐயோ சாரி சார், போக வேண்டிய நேரம் ஒரு வகையில் கொடுத்து வச்சவன் தான். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டனுக்கு மாஸ்தாவாக இருக்கிறேன். ஹெட்மாஸ்டருக்கு தெரிஞ்சவர், அவர் தயவில் நான் பதில் எதுவும் சொல்லலை. வேப்பங்காயை கடித்த மாதிரியான ஒரு கசப்பு நெஞ்சில் இறங்குச்சு. அந்த ஏர் கண்டிஷனர் குளிர்ச்சி கன நேர கனவாயிருச்சு. அவர் தோல்பையை திறந்து உள்ளேருந்து ஒரு பழுப்பு காகித பொட்டலத்தை வெளியே எடுத்து வேற ஏதோ பொருட்களையும் சில காகிதங்களையும் சரி பார்த்தாரு. அப்புறம் எடுத்து மறுபடியும் பைக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு சனிக்கிழமை பாருங்கோ, ஸ்கூல் இல்லை, அப்போ வீட்டில் ஓய்வெடுக்கலாமே, ரொம்ப களைப்பாக தெரியுறீங்களே. அதை பார்த்தா முடியுமா? ஆனால் இப்போ ஜோலி முடிஞ்சு வீட்டுக்கு போனதையுமே ஜில்லுன்னு ஒரு டம்ளர் மோர் குடிச்சிட்டு படுத்துடுவேன். மறுபடியும் மௌனம்.
பெரியார் சாலை வந்துருச்சு. இப்போது நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு என்ன கேட்டார். இப்போ பாம்பேயில் இருக்கேன். மெட்ராஸ்க்கு எப்பயாவது வருவீங்களா? மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வருவேன் சார். பம்பாய்க்கு அப்புறம் மெட்ராஸ் சப்புன்னு இருக்கும். ஆனாலும் பிறந்த மண் இல்லையா சார்? கார் புதுசு மாதிரி இருக்குது, ஏர் கண்டிஷன்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது சார். Thanks sir அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்பத்தில் காரை வளைக்கிறேன். பெங்களூர்லேருந்து என்னோடய மக, மாப்பிள்ளை, பேத்தி எல்லோரும் வந்திருக்காங்க. குடும்பமாக நாளைக்கு காலையில் கார்லேயே மாங்காடு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு ஒரு உத்தேசம் சார். ரொம்ப நல்ல விஷயம், போயிட்டு வாங்கோ. அப்படியே அந்த காமாட்சி அம்மன் கிட்ட என்னோட மக புவனாவுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கோங்க சார். குரல் தழுதழுத்துது. சட்டார்னு அவரை திரும்பி பார்த்த அந்த கன நேரம் என்னோட கவனம் சிதறி எதிர வந்துட்டு இருந்த ஒரு டாக்ஸி மேலே மோத இருந்தேன். பார்த்து போங்க சார், படித்தவராட்டம் தெரியுறீங்க, இப்படியா அப்படின்னு டாக்ஸி ஓட்டுநரோட குரல் பின்னாடி தேஞ்சு மறைஞ்சுது. சார் என்ன சொன்னீங்க? புவனாவுக்கா? புவனேஸ்வரின்னு முந்தி சொன்னீங்களே, அவளுக்கா? ஆமாம், இன்னும் அவளை அந்த வியாழ பகவான் கண் திறந்து பார்க்கல. இப்போவும் அவள் ஜாதகத்தை எடுத்துட்டு தான் சிந்தாதிரிப்பேட்டை அட்ரஸில் கொடுக்க போயிட்டுருக்கேன். என்னால் பேசவே முடியல. உடம்பெல்லாம் தக தகன்னு எரியிற மாதிரி இருந்துச்சு. தலையில் கலன்று வட்டங்கள் விபத்து ஏதும் இல்லாமல் எப்படி தெருவை அடைஞ்ச அப்படின்னே எனக்கே தெரியல. சார், இந்த சந்துக்குள்ளே கார் நுழைய முடியாது, இப்படியே நிறுத்திக்கிடுங்க, நான் இறங்கி நடந்து போயிடுறேன். அப்படியே எந்திர மாதிரி வண்டியை நிறுத்தி இறங்கி சுற்றி வந்து அவர் பக்கத்து கதவை திறந்து அவர் இறங்கினாரு. சார் ரொம்ப நன்றி சார், வரட்டுமா? இறங்கின வேகத்தில் அவரோட தோல் பையிலிருந்து அந்த காகித பொட்டலம் கீழே மண் தரையில் விழுந்துச்சு. ஜிப்பை மூட மறந்துட்டார் போல. குனிஞ்சேன். விழுந்ததுனால லேசாக பொட்டலம் பிரிஞ்சு உள்ளே இருந்து இமைப்பொழுது வெளிப்பட்ட பொருளை அப்படியே அவர் கவனிக்காம காகிதக்குள் தள்ளி மூடி அவர்கிட்ட எடுத்து கொடுத்தேன். Thanks sir, Bhuvana வாங்கிட்டு வர சொன்ன ஒரு பொருள், இதை கீழேயே விட்டுட்டு போயிருந்தா மறுபடியும் கடத்தெருவுக்கு ஓடணும். பொட்டலத்தை பையில வச்சுக்கிட்டு இந்த முறை ஜிப்பை இழுத்து பொருத்தினாரு. சார் அப்போ நான் வரட்டுமா சார்? உங்களுக்கு தான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன், சாரி சார், வரேன் சார். அப்படியே துவண்டு போன அவருடைய கால்கள் சந்துக்குள்ளே மெதுவாக நடந்து போச்சு. நான் காருக்குள்ளே ஏறி சாரதி இருக்கையில் ஏறி அமர்ந்தேன். அப்படியே குனிஞ்சு என்னோட விலையுயர்ந்த காலணிகளை பார்க்க கூசி போய் தெருவை வெறிச்சு பார்க்குறேன். அந்த சக்கரத்தின் ஓட்டுநர் சக்கரத்து மேலே என்னோட தலை சாய்ச்சி அப்படியே படுத்தேன். அந்த பொட்டலத்துக்குள்ளே இருந்தது வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன குப்பி கோத்ரேஜ் முடி சாயம், புவனாவுக்கு அவளுடைய வெள்ளையை மறைக்கிறதுக்காக அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க.
இன்னென்ன வரதட்சணை கொடுமை எல்லாம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவினாஷியில் வரதட்சணை பிரச்சனையால் தற்கொலை பண்ணிக்கிட்ட ஒரு பெண்ணுடைய மரணம்தான் சாட்சி. இன்னுமே வியாழ கிரகம், அந்த கிரகம், செவ்வாய் அப்படின்னு நிறைய பெண்கள் திருமணமாகாமையும் இருக்காங்க. அன்னைக்கு எழுதின கதை இன்றைய காலகட்டத்திற்கும் பொருந்து வரக்கூடிய வகையில் அந்த மனித உணர்வுகளை அவ்வளோ நுட்பமாக சொல்லக்கூடிய கதை தான் சூடாமணியுடைய எழுத்துக்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.